இங்க பாருப்பா, நீ சொல்றத பார்த்தா எனக்கு என்னமோ உன் பொண்டாட்டி பக்கம் தான் நியாயம் இருக்க மாதிரி தெரியுது. என்னன்னே நீங்களும் இப்படி சொல்லிட்டியே? ஆமாப்பா, எனக்கு என்னமோ உன் அக்காவை நீ நம்புறதை விட உன் பொண்டாட்டியை நம்பி மறுபடியும் நீ உன் பொண்டாட்டி கூட போய் பிள்ளைகள் கூட போய் சேர்றது ரொம்ப நல்லதுப்பா. எனக்கு என்னமோ உங்க அக்கா குணம் சரியா படலை. உன் சொத்து முழுக்க வாங்கிட்டு உன்னையும் இப்படி வேலைக்காரங்கனங்க வேலையை செய்ய வெளியில விட்டுருக்குன்னா அது எப்படிப்பட்ட பொம்பளையா இருக்கும்? நீ முத வேலைக்கு வரும்போது கூட நான் யாரோ எவரோ சிபாரிசுல வந்திருக்குன்னு நினைச்சேன். அந்த அண்ணாச்சி கடையில எவ்வளவு ஆளுகளை வேலைக்கு எடுக்காரு, இன்னொரு கடை வேற திறக்க போறாரு, எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு அடக்காவ நல்லா அங்க வருவாரு பேசுவாரு. அந்த மனுஷன் தான் உங்க அக்கா புருஷன் எனக்கு தெரியாது. இப்ப நீ சொல்ல போய் தான் எனக்கு தெரியும். உன்னைய வியானுனே இங்க பக்கத்துல சேர்க்கப்படாதுன்னு இங்க சேர்த்த மாதிரி தெரியுது எனக்கு என்னமோ. ஐயா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. நான் எப்பனா குடிப்பேன் பத்தியலா, குடிச்சிட்டு அங்கே ஏதோ வாந்தி கிந்தி பண்ணி போட்டு பிள்ளைகள அதை எதுவும் பார்த்து எதுவும் நினச்சிடக்கூடாது பத்தியெல்லாம் என்னை பற்றி. அதனால தான் வேலை செய்கிற இடத்துல அங்கேயே தங்கிக்கிட்டேன்னா நம்ம உடம்பு வசதியாக இருந்தேன்னா ஒரு நாள் குடிப்போம், அப்படியே தூங்குவோம். அதனால சரி நீ வெளியில தங்கிக்கிட்டேன்னா உன்னை எனக்கு பிரச்சனை இல்லையே நினச்சி எங்கள் அக்கா சொல்லியிருப்பா. அங்கே வரக்கூடாதுன்னுலாம் நினச்சி சொல்ல மாட்டா. நானே இந்த வாரம் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு பழங்களெல்லாம் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு கொண்டு போய் போய் பார்த்துட்டு வரணும்னு தான் பார்த்தேன். இங்கே வேலை கரெக்டாக இருந்து போச்சு. என்னதான் இருந்தாலும்ப்பா நீங்க ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சிருக்க, உனக்கும் சொத்து பத்து தேவைப்படும். அப்பனா இப்போ அது நல்லா தானே இருக்கு, அப்போ உனக்கு ஏதாவது தரலாம்ல, உனக்கு தரணுன்ற என்ன வரலையே? அப்படிலாம் இல்லைன்னே, எங்க அக்கா எனக்கு பழைய இடத்துல ஒரு இடம் கொஞ்சம் கிடக்கான், அந்த இடம் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அதை பிள்ளைகளுக்கு கல்யாணத்தப்ப வந்து கேளு, அப்ப நான் தாரேன்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் தந்துருவா. என் பொண்டாட்டி இருந்த ஊர்லேயே நாங்கள் இருக்கும்போது ஒரு இடம் வாங்கினா, அங்கே ஒரு இடம், அந்த இடம் கூட என்னைய பார்த்துக்கன்னு சொல்லி சொன்னான். எங் பொண்டாட்டி தான் ஒத்துக்கிட முடியேன்ட்டா. அதனால அந்த இடத்த கூட நான் பார்த்துக்கல, வேற ஆள்கிட்ட தான் குத்தகைக்கு விட்டுருக்கா. அதுவும் சரியா பார்க்காம தோட்டம் அந்த ஆளை கிடக்கு. பாரு நீயே சொல்றா இடம் வாங்குறாங்க எல்லாம் பண்றாங்கன்னு, அப்படின்னா அவகிட்ட எல்லாம் இல்லாமலா இருக்கு. அப்போ உன்கிட்ட வாங்கின சொத்து பத்துக்கு அந்த இடத்தையாவது உனக்கு தரலாம்ல. இப்ப சரி அங்க பாத்துக்கன்னு சொல்லி அந்த தோட்டத்தை பாத்துக்கையாவது உன்னை அனுப்பியிருக்கலாம்ல. அதையும் பாத்துக்க மனசு வரலன்னா, அனுப்ப சொல்ல மனசு வரலன்னா என்ன அர்த்தம்? உனக்கு சொத்து கித்து எதுவும் தராதுன்னு எனக்கு தோணுது அந்த பொம்பளை. நீ கொஞ்சம் அதுக்கிட்ட உஷாரா இரு. என்னென்ன நீங்களும் என் பொண்டாட்டி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிய. சும்மா எங்க அக்காவை குறை சொல்லாதீங்க. நீங்க எங்க அக்காட்ட வந்து பேசி பாருங்க, தெரியும் எங்க அக்கா குணம் எப்படின்னு. சரி அப்போ உனக்கு ஒரு ரெண்டு பிள்ளை இருக்குல்ல, நீயும் கஷ்டப்பட்டு போய் தான் கிடக்க. ஒரு பிள்ளையாவது உன் பையனுக்கு கட்டிக்கிட்டேன்னு எதுவும் சொல்லிச்சா? என்ன நீங்க வேற சும்மா இருங்கண்ணே. என் அக்காவே ஒத்துக்கிட்டாலும் என் பொண்டாட்டி ஒத்துக்கிடமுண்டா, அதனால அது நடக்கிற காரியம் இல்லை. ஆனா என் மனசுல ஒரு ஆசை இருந்தது. ஒரு நாளா நான் குடி போதையில உளறிட்டேன் போல இருக்கு. அதுக்கு எங்க அக்கா இந்த மாதிரி என்னெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது, நான் எங்க வீட்டுக்காரோட தங்கச்சி மோளுக்கு தான் மோளை தான் கட்டி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா பார்த்துக்கிடுங்க. அதுவே எனக்கு மனசுக்கான கொஞ்சம் உறுத்தலாக தான் இருந்தது. இருந்தாலும் லட்சுமி ஒத்துக்கிட மாட்டா, வேற நம்ம இதுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ண நினச்சி நான் வேற அதை பெருசாக எடுத்துக்கிடல. இப்ப சொல்லு, உங்க அக்கா அந்த பையனுக்கு உன் வீட்டு பிள்ளையே கட்ட மனசு இல்லை, அப்போ அவங்க தங்கச்சியா அது பிள்ளைய கட்டுவேன்னு சொன்னா அங்க சொத்து பத்தோட நல்லா இருக்காவ, அதனால கட்டலான்னு சொல்லுது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. என்ன நீங்க சும்மா தெரியாம சொல்லாதீங்கன்னே, எங்க அக்கா அப்படியெல்லாம் கிடையாது. என் பொண்டாட்டி தான் இப்போ சொத்து ஆசை வந்து போச்சு என்னமோ தெரியல, போய் சொத்தை வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டுட்டா. இல்லாட்டின்னா அவ நான் குடிச்சாலாம் பெருசாவா இது பண்ண மாட்டா. நான் பாட்டுக்கு காலில் விழுந்து சமாதானம் ஆயிருவேன். திடீர்னு அவளுக்கு யார் யாத்தி விட்டான்னு தெரியல, இப்போ சொத்தை வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டுட்டா. அதனால தான் எனக்கு அவங்க போக மனசு இல்லாமல் நான் இருக்கேன். இல்லாட்டினா நான் என் பொண்டாட்டியோட போய் சேர்ந்துடலான்னு போயிருப்பேன். அவ சொத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டால, அவ வீட்டு வீடுன்னு சொல்லிட்டாளன்னு தான் என் மனசு ஒரு மாதிரியா இருக்கு. அவ இப்ப இருக்க இடம் அவ அம்மா கொடுத்த இடம், அதனால அவ அங்க இருந்துகிட்டு என்னைய வெளியே போன்ட்டா. அதான் எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ உன் அக்கா வெளியே போன உடனே வரட்டலையோ, அப்ப உன் அக்கா விட்டு அக்கா பிள்ளைகளை பார்க்கறதுக்கு பழங்களெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. உன் பொண்டாட்டி எதிர்க்க எதிர்க்க இன்னைக்கு பாத்தியே, அப்போ உனக்கு பேசணும்னு தோணல? என்னே அவ செருக்கு பிடிச்சவா எப்படி முறைச்சிக்கிட்டு போனான்னு பாத்தியலா? அவ கண்ணில் படப்படாதுன்னு நினைச்சேன், அப்பயும் நான் பட்டுட்டேன். என்ன பண்றது, ஏன் தலையெழுத்து. என்னமோ போப்பா, நானும் 3 பிள்ளையில வளர்த்து கட்டி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டேன். அதனால எனக்கு அனுபவம் ஜாஸ்தி. அதை வச்சு நான் சொல்லியே, உன் அக்கா குணம் கொஞ்சம் கூட சரியில்லை, நாளை பின்ன பார்த்துக்க, ஏமாந்து தெருவில் நின்னுடாத சொல்லிட்டேன், அவ்வளோதான். சரி நான் போய் குளிச்சுட்டு நான் சாப்பாடுக்கு பாடு செய்யறதுக்கு எதுவும் இல்லை, நாளைக்கு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வாரேன். ஆ சரிண்ணே. என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? எல்லாரும் எங்க அக்காவையே குறை சொல்லியாவளையா, இந்த லட்சுமியை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்காவ. அப்போ உண்மையிலே தப்பு நம்ம மேலதான் இருக்கோ? சே சே, இல்லை இல்லை, எது பண்ணாலும் எங்க அக்கா எனக்கு நல்லதுக்கு தான் பண்ணுவா. அதனால அவளை எதுவும் நம்ம தப்பாக நினைக்கப்படாது. இப்போ மணி என்ன ஒரு 4 போல இருக்குமா? சரி அப்போ நம்மளும் குளிச்சுட்டு கிளம்பி ஏதாவது வாங்கிட்டு பிள்ளைகளை போய் பார்த்துட்டு அக்காவையும் பார்த்துட்டு வருவோம். ராத்திரிக்கு தங்க இங்கே வந்துடலாம். டேய் மாப்பிள, சாப்பிட்டுட்டு எப்போ வந்த? பரவாயில்லையே, சீக்கிரமா வந்துட்டியே சாப்பிட்டுட்டு. வீட்டுக்கு போனாதானே சீக்கிரம் வரதுக்கு, இங்கே தான் இருக்கேன். ஏய் மாப்பிள என்ன சொல்ற, வீட்டுக்கே போலையா நீ? அப்ப இன்னும் சாப்பிடாம தான் இருக்கியா நீ? இல்லடா பசிக்கல, அதனாலதான் போல. என்னடா இப்படி சொல்ற, ஏதோ வீட்டுல பிரச்சனையா? இல்ல இல்ல, வீட்டுல பிரச்சனைலாம் ஒன்றும் இல்ல, சும்மாதான் ஏதோ மனசு சரியில்லை, அதனால சாப்பிடவும் தோணல, பசிக்கவும் இல்லை, அதனாலதான் போல. அதான் கிரவுண்ட்ல எங்கேயோ உட்காந்துட்டேன், நீங்களா போனவங்க வரட்டும்னு. எப்படியும் இந்த டீம் விளையாடி முடிச்சு போனப்பறம் தானே நம்ம விளையாட முடியும், அதனால தான் சரின்னு வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டேய் உனக்கு என்னதான்டா பிரச்சனை? காலேஜ்லயும் ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிற, வீட்டுக்கும் போய் ஒழுங்கா சாப்பிட்டு ஒழுங்கா இருக்க மாட்டேற, என்னதான் பிரச்சனை உனக்கு? எனக்கு என் பிரச்சனையை யார்கிட்ட சொல்ல என்ன பண்ணனே தெரிய மாட்டேங்குது ஆதி. சரி என்கிட்டயாவது சொல்லுடா, என்னதான் பிரச்சனைன்னு, ஏதாவது சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்ப்போம். அது ஒன்றும் இல்லை ஆதி, உனக்கே தெரியும் எனக்கு சந்தியாவை ரொம்ப பிடிக்கும்னு. ஆமா, அதுல என்ன பிரச்சனை? சந்தியா எதுவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டாலா என்ன? அதெல்லாம் எதுவும் அவ சொல்லல. எனக்கு இப்போ வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, எனக்கு என்ன முடிவெடுக்குன்னு தெரியல. எங்க அம்மா ரொம்ப தெளிவா இருக்காங்க. எங்க அத்தை பொண்ணு ஒன்று ஃபர்ஸ்ட் இயர்ல படிக்கிறாள்ல சரண்யா, அவளை தான் கட்டிக்கணும்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு என்னதான் கட்டிப்பேன்னு உறுதியா இருக்கு. இதுக்கு இடையில நான் எனக்கு சந்தியாவை பிடிச்சிருக்குன்னு வீட்டில் சொல்லவும் முடியல, எனக்கு சந்தியா கிட்டையுமே சொல்ல முடியல. சந்தியாவுக்கும் என்னைய பிடிக்கும், ஆனாலும் அவளும் பிடிக்கும்னு சொல்ல மாட்டேங்கிறா. எனக்கு என்ன பண்ணனே தெரியல, என்ன முடிவெடுக்கன்னு தெரியல. சரி சந்தியா தான் எதுவும் சொல்லலையே, சரி ஓகே அவ அவ பாட்டுக்கு அவ லைஃப்பை பார்க்கட்டும், சரி நம்மளாவது
கல்ல மனசு கல்லாக்கிட்டு சரண்யாவே கட்டிக்கிறதுனா சரி ஓகே அப்படின்னு இருக்கலாம்னு பார்த்தா என்னால ரெண்டு பக்கமும் என்னால முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணனு முடிவெடுக்க தெரியல எனக்கு.
இப்பவேவா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க? அதுக்கு தான் நாள் இருக்குல்ல, அப்புறம் ஏன் அதை போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க? நீ சந்தியாவை பிடிச்சிருக்குன்னா சந்தியாவை லவ் பண்ணு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் உனக்கு இது மாமா பொண்ணு, அந்த பக்கம் அத்தை பொண்ணு. அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலன்னா அப்ப நீ சொல்லிட்டு எனக்கு மாமா பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, சந்தியாவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நீ உறுதியாயிரு. இதுக்கு எதுக்கு மனசை போட்டு குழப்பிக்கிற? நீ எப்படியும் உங்க அத்தை பொண்ணுகிட்ட ரொம்ப பெருசா பேசுனது கிடையாதுல்ல. என்னன்னா என்ன, அவ்வளவுதானே.
ஆமாடா, வீட்டில் வச்சு கூட நான் பெருசாக எதுவும் பேசிக்கிறதே கிடையாது. அதுக்காகவே நான் லேட்டாக தான் வீட்டுக்கே போகிறேன். போனதை சாப்பிட்டு ரூமுக்கு போய் படுத்துற மாதிரி டைமுக்கு தான் போகிறேன். இப்போலாம் வீட்டில் இருக்கதே இல்லை. ஏன்னா இங்கே வந்து காலேஜில் சேர்ந்துருச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் எனக்கு வீட்டுக்கு போக பிடிக்கவே மாட்டேங்குது.
இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் உறுதியா இருந்தீங்கன்னா யாராலையும் பிரிக்க முடியாது. அதனால நீ போட்டு மனசை போட்டு குழப்பிக்காம ஜாலியா இரு.
இப்போ சந்தியா அப்பாவும் அவங்க வீட்டில் கிடையாது. சண்டை போட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு தான் வந்தாரு. வந்தவரையும் எங்கள் அம்மா வெளியில வேலைக்கு சேர்த்து விட்டு வெளியிலே தங்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. இல்லாட்டினா கூட அவரு மறுபடியும் பொண்டாட்டி பிள்ளைன்னு போய் எங்கள் அத்தை கூட போய் சேர்ந்துருப்பாரு. எங்கள் அம்மாவே வேணும்னே பண்ற மாதிரி இருக்கு. அதுவே கஷ்டமா இருக்கு எனக்கு.
சரிடா, குடும்பத்துல எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம சின்ன பசங்க போய் சால்வ் பண்ண முடியாது. அது காலப்போக்கில் சரியாயிரும். நீ போட்டு ஏன் மனசை குழப்பிக்கிட்டு இதே யோசிச்சுக்கிட்டு இருக்க?
எனக்கு எங்க அத்தை மாமா பிரச்சனையே இல்லை. நான் உங்க கையில காலில் விழுந்தாவது நான் சந்தியாவை கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா எனக்கு இப்ப இருக்க ப்ராப்ளமே எங்க அம்மாவும் சரண்யாவும் தான். அவங்களால தான் நான் சந்தியா கிட்ட பேசாம இருக்கேன். பாவம் சந்தியா, எதுக்காக நான் அவகிட்ட பேச மாட்டேங்கிறேன் என்னன்னு தெரியாம அவளும் என்னைய அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னை மாதிரி தான் அவளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஏய், இதெல்லாம் காலப்போக்கில் சரியாயிரும். நீங்க ரெண்டும் ஃப்ரீயா எப்பயும் போல ஃப்ரெண்ட்ஸா பேசுற மாதிரி பேசிட்டே இருக்கலாம். பின்னாடி நடக்க போறதுக்கு எதுக்குடா இப்பயே நீ இப்படி இருக்க?
அப்படி இல்ல ஆதி, ஒருவேளை நான் சந்தியாவுக்கு இப்போ வாக்கு கொடுத்த போல நான் நடக்காம பரவு சரண்யாவே கட்டிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு வை, அப்பாவா பாவம் இல்ல, அதனாலதான் நான் இப்பவே அவளை அவாய்ட் பண்றேன்.
ம், அதுவும் சரிதான்.
இந்த பையன் அப்படி எங்க போனான்னு தெரியலையே.
ரமணி, என்ன நீ இப்பதான் சாப்பிட்டியாக்கோ?
வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
இவ்வளவு நேரம் சாப்பிடாம நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்கேன்.
ஆமா, நல்லா கேப்பியரு. நீரும் சாப்பிட வரல, நான் வெளியே சாப்பிட்டுக்கிட்டேன், எனக்கு வேலை கிடக்குன்னு சொல்லிட்டியாரு. அப்போ உங்க மோகனாவது வந்து சாப்பிட வருவான்னு பார்த்தா அவனும் வரல. நான் போன பண்ணி உங்ககிட்ட சொல்ல தானே செஞ்சேன், உங்க மோகன் இன்னும் சாப்பிட வரல மதிய சாப்பாட்டுக்குன்னு சொல்லி.
அவன் போனுக்கு நானும் போன் அடிச்சு பார்த்தேன். சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. சரி பரவ வந்து சார்ஜ் கிடிச்சு இல்லாம இருக்குமா இருக்கும், பரவ வந்திருப்பான் சாப்பிட்டுருப்பான்னு நினைச்சேன். இன்னும் வீட்டுக்கே வரலையா அவன்?
இன்னும் வீட்டுக்கே வரல. அவன் வந்து சாப்பிட்டா தானே நமக்கு நிம்மதியா சோறு துங்க தோணும். நீங்களும் வரல, செஞ்சு வச்சு சோறு கறி எல்லாம் அந்த ஆள கிடக்கு. சரி நாளைக்கு கொடி ஏறிடுமே, அதுக்கு முன்னாடி கறி ஏறி வச்சு இன்னைக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துடலான்னு பார்த்தேன்னா அந்த ரெண்டு பிள்ளைகளும் அங்கே போயிட்டு இவனாவது வந்து சாப்பிட வருவான், நீங்களும் வருவீங்கன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் வரல. வேற எனக்கு மட்டும் எப்படி சோறு இறங்கும்? அதனால நானும் சாப்பிடாம இவ்வளோ நேரம் இருந்தேன். எனக்கு வேற தலை சுற்றி இறங்க வந்துடுச்சு. அதான் சரி கொஞ்சோண்டு சோறை போட்டு சாப்பிடுவோம்னு நினச்சிக்கிட்டு இப்போ தான் போட போனேன்.
சரி சரி, சாப்பாடு சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் சோறு வேண்டாம், பசிக்கலாம் செய்யல. உங்கள் மோகனை முதல்ல எங்கே இருக்கா என்னன்னு ஃபஸ்ட்டு பிடிங்க, பிடிச்சி அவனை வந்து சாப்பிட வைங்க.
அட அவன் என்ன சின்ன பயலா வருவான், வெளியே ஃப்ரெண்டு பயலோட எங்கன்னா சாப்பிட்டுருப்பானா இருக்கும், சுத்திட்டு நடப்பான்ல, கிரிக்கெட் விளையாடிட்டு பொறுமையா வருவான். நீ எதுக்கு போட்டு அவனை போட்டு யோசிக்கிறா? அவன் என்ன பச்சை பிள்ளையான்னு கேட்கேன்.
இங்கே பாருங்க, அவன் இப்படியே போய்கிட்டு இருந்தானா அவன் போக்கு சரியில்லை. அவனை ஒழுங்கா நம்ம கைக்குள்ள எப்பயும் போல வச்சிருக்கணும். இப்போ அவன் யார் சொல் பேச்சு கேட்டு இப்படி நடக்கான்னு எனக்கு தெரியாண்டங்கு. ரொம்ப நம்ம சொல் பேச்சு கேட்கவே மாட்டேங்காங்க, எரிஞ்சு எரிஞ்சு வெளியான். அதனால அவனை நீங்க பிடிச்சி கொஞ்சம் கண்டிங்க சொல்லிட்டேன். ஆமா, அப்புறம் பிள்ளை நம்ம பேச்ச கேட்காம போச்சுன்னா அப்புறம் நம்ம கையில இருக்காது ஒன்றும்.
சரி சரி, நீ சாப்பிடும் முத.
அவன் ராத்திரிக்கு எப்படியும் அடையங்க தானே வரணும். அப்ப பிடிச்ச அவனை என்ன ஏதுன்னு நான் கேட்டுக்கிட்டேன்.
எக்கா.
அது யாரு? தண்டபாணி மாதிரிலாம் இருக்கு. இவன் எதுக்கு இப்ப இங்க வந்தான்?
என்னக்கா மாமாவை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க போல இருக்கு, வெளியே வரைக்கும் சத்தம் கேக்குதே.
ஆ வாயா வாயா, உங்க மாமா என்ன, அவரை எப்பயும் நான் சத்தம் போடியதுதான். நீ உள்ளவா.
ஆ சரி, இந்தாக்கா பழம். பிள்ளைகள்லாம் எங்க? ஆளே காணோம், சத்தமே இல்லாம இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அடக்கிய.
பிள்ளைல உன் மருமவே வெளியே விளாட போயிட்டா. ரெண்டு பிள்ளைகளும் அங்கே இவ சாருமதி வீட்டுக்கு போயிருக்குவ. அவ தாயை பார்க்கணுன்னா சரண்யா அந்த சரி போயிட்டு வாமான்னு மருமகளும் அங்கே அனுப்பி வச்சேன்.
அப்படியா, சரி சரி, இந்த அப்படி பிள்ளைகள் வந்தா கொடு.
இது என்னது பழமா? ஏன்னா இவ்வளோ பழம் வாங்கியிருக்கா என்னத்துக்கு?
வேற பிள்ளைகளை பார்க்க தாய் மாமே வெறுங்கையோடையா வர முடியும், அதான் பழம்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த அப்படி.
ஆ சரி சரி சரி, சாப்பிட்றியா?
இல்லை வேண்டாக்கா, நான் வெளியே சாப்பிட்டுட்டேன்.
வாங்க மச்சான் உட்காருங்க.
ஆ சரி மாமா.
அட கொஞ்சம் சாப்பிடுங்க, உங்க அக்கா வச்ச கறி குழம்பு இன்னுதான் பாருங்களாம். அப்பதானே எங்களோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும்.
என்ன மாமா எங்க அக்கா சமையலை கிண்டல் பண்றீங்களோ?
ஆமா, அவர் சும்மா முணுக்குவாரு. நீ கொஞ்சம் சாப்பிடியா?
வேண்டாக்கா, நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் சாப்பிட்டேன், 2-3 மணிக்கு போல தான். அதனால பசி இல்லை. என்ன போகும்போது கொஞ்சம் வாங்கிட்டு போறேன்.
ஆ சரி, அப்போ நிறைய சோறு கறி கிடக்கு, வேணா அள்ளிட்டு போ.
சரி என்ன மச்சான் வேலைலாம் எப்படி போகுது? உங்களுக்கு வேலை பிடிச்சிருக்கா? இடம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, எனக்கு வேலைலாம் பிடிச்சிருக்கு.
நான் அந்த வேலையை போய் வாங்கி தந்துட்டேன்னு எதுவும் என் மேல வருத்தப்பட்டீங்களோ?
சே சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு, ஓகே தான். இடம்லாம் ஒன்றும் தங்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி இன்னைக்கு பார்த்துட்டு போலாமா, பிள்ளைகள்லாம் கடப்பாவில் பார்த்துட்டு போலாமான்னு வந்தேன். ஆமாம், என் மருமை பையன் எங்கே? ஆளை காணோம்.
அவன் லீவுன்னா கிரிக்கெட் ஆட போயிருவான், போயிட்டு லேட்டா தான் வருவான். இன்னும் சாப்பிட கூட வரலன்னு தான் அவன் சத்தம் போட்டுட்டு அடக்க அவனை.
அப்படியா, பிள்ளை என்ன சாப்பிட வரலையோ?
ஆமா, ஒரு சில நேரம் இப்படிதான் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஓடுவான். இன்னைக்கு என்னன்னு தெரியல, வெளியே பயல்களோட சாப்பிட்டுட்டானே என்னமோ தெரியல.
ஆ சாப்பிட்டாலும் சாப்பிட்டுருப்பானா இருக்கும்.
சரி மச்சான், நான் இன்னொரு கடை திறக்க விஷயமா கொஞ்சம் அலைஞ்சிட்டு அடக்கேன். கொஞ்சம் பொருள் எல்லாம் வைக்க அரேஞ்ச் பண்ண அந்த ரேக்குக்கெல்லாம் அடுக்க வேண்டியதுக்கு ஆளு தேவைப்படும். அப்போ கூப்பிட்டா உங்களுக்கு ஒரு நாள் வர முடிஞ்சா வருவீங்களா?
ஆ நான் வாரேன் மாமா, நீங்கள் எப்பன்னு சொல்லுங்க, சொல்லும்போது வாரேன்.
ஆ ராத்திரி வேலையா தான் இருக்கும். கொஞ்சம் குடோனு எல்லாம் இருந்த பொருள் எல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும். நிறைய வேலை கிடக்கு பத்துக்கிடுங்க. உங்களுக்கு முடியும் போது ஒரு நாள் கூப்பிடுறேன்னா வாங்க என்ன.
ஆ சரி மாமா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமலா?
எங்க அதெல்லாம் போட்டு அவன்கிட்ட ஏன் கேட்டுட்டு அடக்கிங்க? வான்னா அவன் வர போறான். அவன் பொண்டாட்டி கூட இருக்கும்போது தான் நம்ம பயப்படணும் கூப்பிடியதுக்கு. அவ பொண்டாட்டி என்ன சொல்லுவாளோ எது சொல்லுவாளோன்னு. இப்போ இவன் எங்க தனியாக தானே அடக்கான், எப்போ கூப்பிட்டாலும் வான்னா வருவான்.
இருந்தாலும் ரமணி அவங்களுக்கும் அங்க வேலை இருக்கும்ல. கல்லு முட சிமெண்ட் கல்லு மண்ணுன்னு எல்லாம் சமந்துட்டு அது வேற டயர்டா இருக்கும் உடம்பு. ராத்திரி வேற வேலைக்கு கூப்பிடுறோமேனு கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
மாமா அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு எப்போ எந்த உதவி வேணும்னாலும் எனக்கு போனை பண்ணுங்க, நான் உடனே வந்து நிற்பேன்.
ஆ சரி மச்சான், நீங்க இப்படி சொன்னதே பெரிய சந்தோஷம். சரி அப்போ நான் பரவாயில்ல ஏதாவது வேணா கூப்பிடுறேன்.
ஆ சரி. லட்சுக்கு நல்லா தூக்கத்தை பாரேன்.
அதானே நம்ம வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு வெந்து போய் வந்து கிடக்கும். இவிய நல்லா சொகுசா நல்லா தூங்கியத பேரு. எழுப்பி விடு லட்சுவே.
அதான் நம்ம வந்துட்டோமே, இனிமே எங்க லட்சு தூங்குறது? லட்சு எந்திரிங்க.
ஆ எல்லாம் வாங்க வாங்க. எப்பலாம் வந்தியே?
இப்பதான் வந்தோம் லட்சு.
அப்படியா? நான் தலைவலிக்குன்னு அந்த ஆளா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் படுத்துட்டேன். பிள்ளைகள் தான் அன்னைக்கு சோறு கறி எல்லாம் அவ்வளோதான் செஞ்சாலுவே. இன்னும் உங்களுக்கு உடம்பு சரியாவலையா? வேணா ஏதாவது முடியலன்னா சொல்லுங்க, ஆஸ்பத்திரிக்காவது போயிட்டு வருவோம். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், தலைவலி தானே சரியாயிரும்.
நீங்கள் என்னத்தையாவது போட்டு தேவையில்லாமல் யோசிச்சுட்டே இருப்பீங்களா இருக்கும், அதான் தலைவலிக்கும்னு நினைக்கேன்.
நான் என்னத்த நினைக்க போறேன்? வேற யாரு, தண்டபாணி அண்ணனை தான். அவியலை பத்தி நினைச்சு நினைச்சுதான் உங்களுக்கு தலைவலிக்குன்னு நினைக்கேன். எதுக்கு தேவையில்லாம இப்ப தண்டபாணி அண்ணனை நினைச்சிட்டு இருக்கிய? அதான் வீட்டை விட்டு வெளியே போன அடிச்சு விரட்டிட்டியல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு அவியலை பத்தி யோசிக்கிறீங்க? வேற அதெல்லாம் ஒண்ணும் இல்லல. இன்னைக்கு கூட அந்த மனுஷனை நம்ம ஊர்ல பார்த்தேன். என்னது, தண்டபாணி அண்ணனை பாத்தீங்களா? ஆமா, அவரு எதுக்கு நம்ம ஊருக்கு வந்தாரு? ஒருவேளை லட்சும மறைவா நின்னு பாத்துட்டு போலான்னு வந்திருப்பாரு ஒருவேளை.
ஆ உமா, நீ சொன்ன மாதிரி ஒருவேளை வேணா இருக்கும். பொண்டாட்டி பிள்ளைகளோட ஒளிஞ்சு நின்னாவது பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பாரா இருக்கும்.
அட நீங்க வேற சும்மா இருங்களா. அவரு ஒன்னும் எங்களோட பார்க்கலாம் வரல. அவரு இப்போ செங்கல் மண்ணு கல்லுன்னு சமக்க கடை இருக்குல்ல, லோடு ஏத்திய கடை, அந்த கடையில வேலை செய்யாரு போல இருக்கு. அது அக்கா சேர்த்து விட்டுருக்காளாம், அதனால அந்த கடையில வேலை செய்யாரு. பொருள் இங்க எல்லாம் சரக்கு இறக்குறதுக்கு வந்திருக்காரு. லோடு இறக்க வந்துட்டு நான் அதை பார்த்துட்டேன் சிமெண்ட் மூட்டை இறக்கும் போது. அதான் வாயை பொளந்துட்டு நின்னாரு. அந்த ஆளை சாக்கா முழிச்சுக்கிட்டு திரு திருன்னு. நானும் சரசும் கறியை வாங்கிட்டு வந்தோம். அப்பதான் பார்த்தேன். நான் பாட்டுக்கு வந்துட்டேன், பேசல.
அட என்ன சொல்றீ லட்சு, இப்போ என்ன செங்கல் மண்ணா தூக்கிட்டு தெரியாரு?
ஆமா, அது அக்கா வாங்கி கொடுத்த கவர்மெண்ட் உத்தியோகம்ல, அதான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்க இருக்கும்போது தண்டபாணியன்னு எப்படி இருப்பாவ? நல்லா ராஜ கணங்க காலையிலே கிளம்பி தோட்டத்துக்கு போறதுன்னு, லட்சி சோறு கொண்டு போறதுன்னு, நல்லா அப்புறம் சாயங்காலம் வந்து ஏதாவது உடங்குடிக்கு போய் சுத்திட்டு வெள்ளையும் சுள்ளையுமா வருவாரு. நல்லா சுத்திக்கிட்டு திரிவாரே. இப்ப என்னன்னா செங்கல் மணி சமந்துக்கிட்டா சுத்திக்கிட்டு திரியாரு. என்னமோ பண்ணிட்டு போறாரு. நம்ம என்னத்த சொல்ல, அவருக்கா என்னைக்கு அறிவு வருதுன்னு பாப்போம்.
வேணா சொல்லுங்க லட்சு, தண்டபாணி என்ன கையை காலை கட்டி போட்டு தூக்கி கொண்டு வீட்டில் கொண்டு அடைச்சி போடியும்.
சே சே, அப்படியெல்லாம் ஒன்றும் அந்த மனுஷன் இந்த வீட்டில் இருக்காண்டா. அவருக்கு என்னைக்கு புத்தி வந்து அவருக்கா அவர் பண்றது தப்பு அப்படின்னு தெரிஞ்சு வராரு, அப்ப வரட்டும். அது வரைக்கும் அவர் அப்படி கஷ்டப்படட்டும். அப்பதான் அவருக்கு என் அருமை புரியும்.
அப்பனா நீங்களும் எதை பற்றியும் யோசிக்காம நல்லா தெம்பாக சாப்பிட்டு வாங்கி இருக்கணும். நீங்களும் வேற இப்படி அப்பப்போ படுத்துக்கிட்டு உடம்பு முடியலன்னு, அதை பார்த்தா எங்களுக்கு வருத்தமாக இருக்குல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைலாம், நான் நல்லா தான் இருக்கேன். நாளைக்கு எந்திரிச்சு தோட்டத்துக்கு ஓடிடுவேன் பாரு, அப்புறம் சுறுசுறுப்பா இருப்பேன்.
நீங்கள் சிரிச்சிட்டு சந்தோஷமா இருந்தால் எங்களுக்கு அது போதும். நீங்கள் மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா தண்டபாணி என்னன்னா கையை காலை பிடிச்சி தூக்கி கொண்டு கட்டிங்க கொண்டு போட்டுருவோம், பார்த்துக்கிடுங்க. நானும் உமாவும் அதான் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா லட்சு, பெரிய பொண்ணு சொல்றது உண்மைதான். ஏலா அப்படிலாம் எதுவும் பண்ணிட்டு நடக்காதீங்களா. வேற அவரு நான் தான் அப்படி பண்ண சொன்னேன்னு நினைச்சுக்கிட்டு வேற என்கிட்ட நாண்டுக்கிட்டு நிப்பாரு. அப்புறம் அவ்வளோ நேரம் புருஷனை கடத்திட்டு வந்துட்டா கடத்திட்டு வந்துட்டான்னு என்னைய கேவலப்படுத்தி விடுவாளுவே.
<laughs>